ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் வேலியே பயிரை மேயும். நீங்கள் யார் அதிகமாக நம்புறீங்களோ அவனே உங்களை பழி வாங்குவான், அவனே உங்களுக்கு கெடுதல் விளைவிப்பான். அதனால் இந்த ஜூலை மாதம் குறிப்பாக இரண்டாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க மகர ராசிக்காரர்கள். சரியா? எதுக்கும் பயப்படாதீங்க, இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு தான். சரிங்களா? சரி, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பார்ப்போம் மகர ராசிக்காரர்களுக்கு. அதாவது மாதத்தின் தொடக்கத்தில் பத்தாம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து உங்களை ஆறாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் கஷ்டங்கள் குறையும். உங்கள் எதிரிகள் அவ்வப்போது தலையை உயர்த்துவார்கள். ஆனால் உங்கள் வேலையில் நீங்கள் வலுவாக இருந்தீங்கன்னா பணியிடத்தில் நீங்கள் ஆதிக்கம் செலுத்துவீங்க. வேலையில் உங்கள் நிலை மேம்படுத்தி கொள்ள முடியும். உங்கள் வணிகம் வளரும் மற்றும் உங்கள் வணிக அறிவு வளரும். சில செயல்களை செய்வீங்க. சரிங்களா? வெற்றி செயல்கள், சில புதிய திட்டங்களை செய்வீர்கள். உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து உங்கள் நல்லுறவு இன்னும் மேம்படும். உங்கள் வணிகத்தில் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கும் மகர ராசி மாணவர்கள் வெற்றியாளர்களாக வருவார்கள். இந்த மாதம் பொருத்தமான வெற்றியை அள்ளித்தரும். நீங்கள் உங்கள் படிப்பு மற்றும் கல்விக்காக உருவாக்கப்பட்டதாக ஒரு வெற்றி நிலையை உண உணர்த்துவீங்க. மற்றவங்களுக்கு மத்தியில் ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க. சரியா? குரு கிரகம் ஐந்தாம் வீட்டில் நிலைத்து மாதம் முழுவதும் இருப்பதன் மூலம் கல்வித்துறையில், அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் தொழில்துறையில், அது எது வேணால் எக்ஸ்ஒய்செட் எது வேணால் இருக்கட்டும், நீங்கள் உங்களை நீங்கள் தலைவராக மாற்றக்கூடிய நிலை வரும். சரிங்களா? இருந்தாலும் கவனம் சிதறும். சரிங்களா? பார்த்துங்க. அதிக கவனம் செலுத்துனீங்கன்னா தான் நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் இருப்பார். ஆனால் பின்தங்கிய நிலையில் இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், சில நேரம் ஒற்றுமை சீர்கெடும். சரி, ரெண்டு விதமான விஷயங்களும் வரும், பார்த்துக்கிடுங்க. நீங்கள் சில வார்த்தைகளை சொல்வீர்கள், அவை தெளிவாகவும் உண்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் நாளும் பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் அவை கசப்பாக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தையை உண்மையாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள் சூழலை கெடுத்து விடும். ஆகையால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. குரு கிரகம் ஐந்தாவது வீட்டில் தங்கி உங்கள் அன்பை பாதுகாக்கும். சரிங்களா? உங்கள் அன்பிற்கு உங்கள் பொறுப்பாளர் ஆக்குவார்கள். சரிங்களா? உங்கள் அன்பில் உண்மை, நேர்மை மற்றும் தூய்மை அதிகரிக்க முயற்சிப்பாங்க உங்கள் கூட இருக்கிறவங்க. சரிங்களா? ஆனால் சில நண்பர்களை அதை கெடுப்பாங்க, பார்த்து செய்யுங்க. சரிங்களா? அந்த நண்பர்கள் எந்த வடிவில் வேணாலும் வருவாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்கள்தான் உங்களுக்கு சிறந்தவர்களாகவும் வல்லவர்களாகவும் எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் உருவாகுவார்கள். பார்த்துக்கிடுங்க. சொல் கொஞ்சம் இதுக்கு தான் சொன்னேன், வேலியே பயிரை மேயணும், பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனால் பல நேரங்களில் நீங்கள் அழுது சிந்திக்க நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
கவனம் சிதறினால் உணர்வு தான் மிச்சமாக நிற்கும். சரிங்களா? அந்த உணர்வு தான் அனுபவம், பார்த்துக்கிடுங்க. சரியா? உங்கள் உறவை மேலும் முதிர்ச்சி அடைய செய்யும் இந்த பயணமெல்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது. மாதம் முழுவதும் புதன் ஏழாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் உறவில் நல்ல தகவல் தொடர்பினை திறனை அதிகரிக்க உதவும். உங்கள் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க, நண்பர்கள் வட்டத்தில் யாராக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வப்போது வாக்குவாதங்கள் ஏற்படலாம் எல்லார்கிட்டையும். கொஞ்சம் அதனிலிருந்து தவிருங்க, அதுதான் நல்லது. இது வாய் தகராறு மற்றும் ஈகோ மோதல்களுக்கு வழிவகுத்துரும், பார்த்துங்க. மாதத்தின் தொடக்கத்தில் சனி கிரகம் செல்வம் குவிக்கும் வீட்டில் இருக்கும். இது செல்வத்தை குவிப்பதற்கு மற்றும் முற்றிலும் உதவும். உங்கள் செல்வம் பெருகும். வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்திற்கு நல்ல வட்டி கிடைக்கலாம், பணமும் கிடைக்கும். மூன்றாவது வீட்டில் ராகு உங்களை உற்சாகமடைய செய்வார். ஆறாவது வீட்டில் இருக்கும் சூரிய கிரகம் உங்களை நோயடைய போராடும் திறம்பட செய்யும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் சில சிறிய பிரச்சனைகளை கெடும். அதன் பிறகு உங்கள் ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் புது பயிற்சி நல்ல தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இருக்கலாம். முன்னெச்சரிக்கையாக மற்றும் பிரச்சனைகளுக்கு கவனமாக இருங்க. வானிலை மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணுவை வழிபட வேண்டும். மேலும் அவருடன் லட்சுமி தேவியையும் வணங்குங்க. சரியா? இவ்வளோ நேரம் இதை யாருக்கு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு. திரும்ப சொல்கிறேன், மகர ராசிக்காரர்கள் இரண்டாவது வாரம் நீங்கள் யாரை அதிகமாக நம்புகிறீர்களோ அந்த வேலியே உங்கள் பயிரை மேயும். யாரை அதிகமாக நம்புகிறீர்களோ அந்த வேலியே பயிரை மேயும். நான் சொல்லும் போதே என் வார்த்தை தடங்களாவது பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு வன்மமாக உங்களை சுற்றி இருக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. சரியா? ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க, இறைவனை நம்புங்க. அந்த நம்பிக்கை தான் நாளைய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியும். சரி, சரியா? உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வம் குலதெய்வங்களுக்கு கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடமாவது தியான வழிபாடு செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்தோடு இந்த இறைவன் உங்கள் இரு கரம் பற்றி நல்வழிப்படுத்துவான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.